அமைத்துக் கொண்டதை போல கண்ணாடி முன்னுக்கு போய் நின்று பார்த்தா, என் தாடி இப்படி இருக்குது, இப்படி இருந்தா நல்லமே, என் மூக்கு இப்படி இருக்குது, இப்படி இருந்தா நல்லமே, என் முகம் இப்படி இருக்குது, என் உயரம் இப்படி இருக்குது, என் படி இப்படி இருக்குது என்றெல்லாம் சிந்தித்தவர்கள் இந்த பூமியில ஏராளம். நாம் பலரும் சிந்தித்திருப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கிறார்கள், நீங்க அப்படி நினைச்சு அல்லாஹ் கிட்ட ஆல்ரெடி அப்ளிகேஷன் போட்டு நீங்க உங்களை செஞ்சு கொண்ட மாதிரினா உங்களை பார்த்தா இருக்குது. மிக உயரமானவர்களும் அல்ல, மிக கட்டையானவர்களும் அல்ல, வெள்ளை என்று சொன்னால் வெளுத்த வெண்மையானவர்களும் அல்ல, நிறத்திலே குறைந்தவர்களும் அல்ல, அடர்த்தியான தாடி, மிக நீளமான தாடியும் அல்ல. மேலானவர்களே சொல்லுகிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறையிலும் ஒரு முஅத்ததிலானவர்கள், மிக நடுத்தரமானவர்கள், அறிவிலே ஆள் அறிவை கொண்டவர்கள். மேலானவர்களே சொல்கிறார்கள், இந்த பூமியில பூர்த்தியான மனிதர் என்று சொல்வதாக இருந்தால் யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. ஒரே ஒருவர் இருக்கிறார், அர்ரஜுலுல் காமில் என்று வர்ணிக்கப்பட்டவர்கள். இந்த பூமியில உலகத்திலே பிறந்தவர்கள் ஒரே ஒருவர் தான் இருக்கிறார். அவர் தான் ஈருலக தலைவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.